இடிபாடு உள்ள அந்த கோயிலுக்குள்ளே பாம்பு இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் இருக்கும், இதில் போய் வழிபடணுமா அப்படின்னு கேட்கும்போது, இது எனக்காக வழிபடலை, உங்கள் காலத்தில் இது ரொம்ப பிரசித்தி பெற்று மக்களுக்கு நல்லது பண்ணும், அதனால தான் வந்து நான் வழிபடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருக்குது. இங்கே ஒரு சிவன் ராத்திரி அப்போ இப்பகுதியை சேர்ந்த ஒரு மீனவர் குடும்பத்துங்க தங்கி கண் விழித்து வழிபாடு பண்ணுறதுக்காக வந்திருந்த போது அவங்க குடும்பத்தில் ஒரு சிறுமிக்கு வாய் பேச முடியாத சிறுமி அது தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அது மேலே பாம்பு ஊர்ந்து போனதை பார்த்துருக்காங்க. அந்த பாம்பு ஊர்ந்து போனதுக்கு பிறகு அந்த பெண்ணு பேச ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லி இன்னமும் அவங்க இருக்காங்க. அது பேச ஆரம்பித்து அந்த புதுமை வழங்கினோன்னு அவங்க இன்னமும் சிவன் ராத்திரிக்கு வந்து 2 தினங்களுக்கு முன்னாடியே வந்து இங்கே மக்களுக்கு அன்னதானம் கொடுக்குற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பா இருக்கும்போது குழந்தை இல்லைன்னு ஒரு பெண்மணி வந்து அம்மன்ட்டையும் சிவன்ட்டையும் வேண்டிட்டு ஏதாவது ஒரு கனி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்பா வேண்டிட்டு 2 ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்துருக்காங்க. 2 தர்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை நீங்கள் இதை இது பண்ணுங்க, சாப்பிட்டுக்கிறங்க அப்படின்னு சொல்லும்போது 2 ஆண் குழந்தைகளை அவங்க பெற்றெடுத்தாங்க. அப்போ அவங்களும் இந்த சிவன் மேலே ரொம்ப ஈடுபாடாக இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் தொண்டியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் நெடுஞ்சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் nambuthalai என்ற ஊரில் அமைந்திருக்கக்கூடிய நம்பு ஈஸ்வரர் என்ற சிவாலயம் தான் இந்த திருக்கோவில். இது வந்து கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு ஒரு பழமையான சிவாலயம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா வாலி வந்து வழிபட்டிருக்காரு. அதாவது ராமாயண காலத்திற்கு முற்பட்ட ஒரு பழமையான ஒரு சிவாலயம். இந்த பகுதியில் வந்து ராமபிரான் வானர சேனைகளுடன் பயணித்து இங்கு நிறைய சிவாலயங்களை வந்து வழிபட்டிருக்காரு. அப்படி வானர சேனைகளில் கிஷ்கிந்தையின் அரசனாக சொல்லக்கூடிய வாலி வந்து வழிபட்ட ஸ்தலம். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு ஒரு பழமையான ஒரு சிவன். நம்பு நம்பா அப்படின்னா சிவனுடைய பேராக சொல்லப்படுது. பழமையான பேர் அப்படின்றது அழைக்கப்படுது. கிழக்கு கடற்கரை சாலையில் தொண்டியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் நெடுஞ்சாலையில் nambuthalai என்ற ஊரில் இந்த சிவாலயமானது அமைந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து நம்பு ஈஸ்வரர், தாயார் பேர் அன்னபூரணீஸ்வரி. இந்த கோவிலானது முற்றிலும் சிதலமடைந்து இப்போ தான் வந்து ஓரளவுக்கு ஒரு ஆலயமாக அமையப்பெற்றிருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா தொண்டி பக்கத்தில் உள்ள நம்புதாளைங்கிறது கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு பழமையான சிவாலயம் இருக்குது. இந்த சிவாலயம் ஒரு காலத்தில் ரொம்ப சிதிலமடைந்து கருங்கல் படிவம்லாம் இடிஞ்சு சிதிலமடைந்து இருந்ததை எங்கள் தாத்தா, அப்பாவுடைய அப்பா ரத்தினம்பிள்ளை அப்படின்னு அவங்க, முத்துலட்சுமி அவங்க மனைவி, இவர் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபாடாக இருந்து இந்த இடிந்த நிலையில் இருந்த கோயிலையும் உள்ளே போய் சிவனை கழுவி அபிஷேகம் பண்ணி பூஜித்து வந்துருச்சிருக்காங்க. வந்து அந்த டயத்தில் வந்து அப்பா பள்ளிக்கூடத்தில், எங்கள் தகப்பனார் வாசு அவங்க வந்து பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது கேட்பாங்களாம், ஏன் இந்த மாதிரி இடிபாடு உள்ள அந்த கோயிலுக்குள்ளே பாம்பு இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் இருக்கும், இதில் போய் வழிபடணுமா அப்படின்னு கேட்கும்போது, இது எனக்காக வழிபடலை, உங்கள் காலத்தில் இது ரொம்ப பிரசித்தி பெற்று மக்களுக்கு நல்லது பண்ணும், அதனால தான் வந்து நான் வழிபடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகு தாத்தா ரத்தினம்பிள்ளைக்கு பிறகு அப்பா அவங்கள அறங்காவலராக போட்டிருந்தாங்க. அவங்க இங்கே உள்ள இளைஞர்களை கூப்பிட்டு இதை அந்த கருங்கல் படிவத்தை அப்புறப்படுத்த, ஒரு இதை கூட அப்புறப்படுத்த முடியலை. ஏன்னா அவ்வளவு வலிமையான ஒரு கட்டடமாக இடிபாடுகளை இருந்தது. அப்புறம் திருவாடானை, இங்கேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் திருவாடானிலிருந்து ஜேசிபி இயந்திரம் கொண்டு வந்து அதை சுத்தம் பண்ணி, அதுக்கு பிறகு காஞ்சி சங்கராச்சாரியார் வரும்போதெல்லாம் கோரிக்கை மனு கொடுத்து ஏதாவது இந்த கோயிலுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் ஏதோ ஒரு சொற்ப நிதி கொடுத்து இந்த கட்டடத்தை எழுப்புங்க, கமிட்டி அமைச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணி அப்படி இந்த ஆலயம் உருவானது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு 23/6/2013 அன்னைக்கு முதல் முறையாக குடமுழுக்கு செஞ்சாங்க. அதில் இருந்து இந்த கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்றதாக இருந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு சிவன் ராத்திரி அப்போ இப்பகுதியை சேர்ந்த ஒரு மீனவர் குடும்பத்துங்க தங்கி கண் விழித்து வழிபாடு பண்ணுறதுக்காக வந்திருந்த போது அவங்க குடும்பத்தில் ஒரு சிறுமிக்கு, வாய் பேச முடியாத சிறுமி, அது தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அது மேலே பாம்பு ஊர்ந்து போனதை பார்த்துருக்காங்க. அந்த பாம்பு ஊர்ந்து போனதுக்கு பிறகு அந்த பெண்ணு பேச ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லி இன்னமும் அவங்க இருக்காங்க. அது பேச ஆரம்பித்து அந்த புதுமை வழங்கினோன்னு அவங்க இன்னமும் சிவன் ராத்திரிக்கு வந்து 2 தினங்களுக்கு முன்னாடியே வந்து இங்கே மக்களுக்கு அன்னதானம் கொடுக்குற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அதே போல் அப்பா இருக்கும்போது, அப்பா இப்போ காலஞ்சென்றவங்களாயிட்டாங்க. அப்பா இருக்கும்போது குழந்தை இல்லைன்னு ஒரு பெண்மணி வந்து அம்மன்ட்டையும் சிவன்ட்டையும் வேண்டிட்டு ஏதாவது ஒரு கனி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்பா வேண்டிட்டு 2 ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்துருக்காங்க. 2 தர்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை நீங்கள் இதை இது பண்ணுங்க, சாப்பிட்டுக்கிறங்க அப்படின்னு சொல்லும்போது 2 ஆண் குழந்தைகளை அவங்க பெற்றெடுத்தாங்க. அப்போ அவங்களும் இந்த சிவன் மேலே ரொம்ப ஈடுபாடாக இருக்காங்க. இது இந்த கோயிலை பற்றி அகஸ்திய விஜயம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இது வாலி வழிபட்ட ஒரு தலமாக சொல்கிறாங்க. அந்த அந்த அடிப்படையில் வந்து இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் உப்பூரில் வெயிலுக்கு உகந்த விநாயகர் கோயில் இருக்குது. அது வந்து சீதையை மீட்க ராமன் இந்த வழியாக கிழக்கு கடற்கரை சாலை வழியாக போகும்போது அந்த விநாயகரை வழிபட்டு போனதாக இன்னும் வரலாறு சொல்கிறாங்க. அதன்படி பார்க்கும்போது அதுலேருந்து 15 கிலோமீட்டர் முன்னாடி உள்ள இந்த தலத்துலையும் ராமபிரான் பூஜித்ததுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பகுதியை வந்து பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க. அப்போம்போது குறுநில மன்னர்களாக இருக்கும்போது இந்த கோயிலை எழுப்பி வழிபாடு பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் வந்து நம்பு ஈஸ்வரர் அப்படின்னு, நம்பு நம்பா அப்படிங்கிறது இறைவனுடைய பேராக அழைக்கப்படுது. அப்படி இறைவன் பேராக அழைக்கப்பட்டாலும் இந்த பகுதியை ஆண்ட குலசேகர பாண்டிய ஈஸ்வரமுடையார் அப்படின்னு இந்த சாமி அழைக்கப்படுது. இந்த பகுதியை ஆண்ட குலசேகர பாண்டியனுடைய பேர்லேயே இந்த சிவாலயம் அழைக்கப்படுது. இதற்கு சான்றா வந்து ஒரு பாறை கல்வெட்டு இருக்குது. அது வந்து 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு ராமநாதபுரத்தில் இருந்த ஒரு தொல்லியல் ஆய்வாளர் ராஜகுருங்கிறவர் அவர் படி எடுத்து போய் படித்ததில் இந்த பகுதி தொண்டி வந்து பவித்திர மாணிக்க பட்டணமாகவும் அந்த பகுதியை சேர்ந்ததாகவும் இது இருந்திருக்குது. இந்த கோயிலை குறுநில மன்னர்கள் ஆண்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து அந்த படி எடுக்கிற போது அதில் இருந்து அந்த தகவல் அறியப்படுது. இப்போவும் நிறைய பேர் இந்த கோயிலுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அது மாதிரி நம்புதாளையில் கிராம நிர்வாக அலுவலராக இருந்தவர் நம்பு ராஜேஷ்ங்கிற அவர் குடும்பத்தினர் வந்து ஒரு நவக்கிரக கல்யாண நவக்கிரக கோயில், அதாவது எல்லா நவக்கிரகமும் தனித்து தான் இருக்கும். இது மனைவியரோட தம்பதியரோட இருக்கிறதுனால கல்யாண நவக்கிரக கோயிலை எழுப்பியிருந்தாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் தட்சிணாமூர்த்தி, ஒருத்தர் சிவதுர்க்கை, ஒருத்தர் லிங்கோத்பவர், பைரவர் அப்படின்னு நிறையா எழுப்பி இந்த கோயிலை ரொம்ப இப்போ பிரபலமாக இருந்துகிட்டு இருக்கு. உங்கள் வேண்டுதலை இது நம்பினா நம்பினோர் கைவிடப்படார் அப்படிங்கிறதுக்கு அந்த வார்த்தைக்கு இணையாக இந்த உள்ள இறைவனை வேண்டுனா நம்பினது கிடைக்குங்கிறது சொல்லப்படுது. இப்போ இந்த கல்வெட்டை படி எடுக்கும்போது அது அவர் சொன்ன தகவல், அந்த கல்வெட்டில் உள்ள ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னு தொடங்கும் இந்த கல்வெட்டில் மொத்தம் 61 வரிகள் இருக்கிறதாகவும், இது கோனேரின்மை கொண்டான் என்னும் அரசின் ஆணையாகும். இக்கோயில் நம்புதாளையில் இருந்தாலும் கல்வெட்டில் தொன்மையான பவித்திரமாணிக்கப்பட்டினத்தில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கிபி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக இந்த கல்வெட்டு அறியப்படுது. அரசனின் ஆணைப்படி கங்கை நாராயண சக்கரவர்த்தி, வீரசிகதேவன் ஆகியோர் இக்கோயிலில் உள்ள இறைவன் குலசேகர பாண்டியமுடைய உள்ளூரில் விதிக்கப்படும் அந்தராயம் விளைச்சலுக்கு தகுந்தவாறு அரசுக்கு செலுத்த வேண்டிய கடமை, பொது செலவின விநியோகம் ஆகிய வரிகளை தானமாக வழங்கியிருக்கிறதா இந்த தகவல் சொல்லுது. மேலும் மடத்தை நிர்வகிக்கிறதுக்காக சவ சிவ ஞான தேவருக்கு 2 மா அளவுள்ள நஞ்சை நிலத்தையும் இவர்கள் தானமாக கொடுத்திருக்கிறதாகவும் இந்த தகவல் சொல்லுது. இதன் மூலம் வந்து சவசிவ ஞான தேவரால் நிர்வகிக்கப்பட்ட ஒரு மடம் இந்த ஊரில் இருந்ததாக அறியப்படுது. மடத்துக்கான தானமாக வழங்கிய நிலத்தை குறிப்பிடும்போது கிழக்கில் ராரா பெருவழி அப்படின்னு குறிப்பிடப்படுது. இது வந்து ராஜராஜ சோழனின் பெயரில் அழைக்கப்படும் கிழக்கு கடற்கரை பெருவழியாகும். தற்போது நம்பீஸ்வரர் கோயில் இறைவன் என அழைக்கப்பட்டாலும் கல்வெட்டில் வந்து குலசேகர பாண்டிய ஈஸ்வரமுடையார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுபோக இந்த இந்த கோயிலை பற்றிய ஒரு தகவல் வந்து அகஸ்திய விஜயம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் வந்திருக்கு. 2020ஆம் ஆண்டு வழிபாட்டுக்கான முக்கியமான ஆலயங்களில் ஒன்றான nambuthalai புண்ணிய கிராமத்தின் ஸ்ரீ நம்பு ஈஸ்வரர் கோயிலின் அன்னபூரணீஸ்வரி அம்பிகை அருள்பாலிக்கிறார். நம்பு நம்பா என்றால் இறைவன், ஈஸ்வரன் என்றும் இவ்வாறு பல தேவார பாசுரங்களில் இறைவனை விழிப்பதை காணலாம். ராமேஸ்வரத்தில் நம்பு நாயகியாக அம்மன் அருள்பாலிக்கிறார்னு அது இன்னமும் அந்த அந்த பகுதியில் நம்பு ஈஸ்வரர், நம்பு நாயகின்னு பேர் நிறைய பேருக்கு வைக்கிறாங்க. அபூர்வமான தொன்மை சிவதலம் நம்புதாளைன்னு சொல்கிறாங்க. சிறு சிறு சன்னதிகளோடு இவ்வாலயம் வந்து குடமுழுக்கு சமீபத்தில் நிகழ்ந்திருக்கு. முற்காலத்தில் நிகழ்ந்தது போல் நல்ல முறையில் பெரிய மண்டபத்துடன் தக்க கோயில் அமைப்புடன் பழங்கால கல்வெட்டு முறையில் nambuthalai ஸ்ரீ நம்பீஸ்வரர் கோயில் எழுந்தாக வேண்டும் அப்படின்னு அந்த குறிப்பு சொல்லப்படுது. வாலி வழிபட்டதா இந்த இதில் சொல்கிறாங்க. ராமாயணத்தில் நாம் காணும் வாலி வழிபட்ட உத்தம சிவதலமாக இந்த nambuthalai sivan kovil சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதத்தில் தேய்பிற காலத்துலேயும் காலை, பகல், உச்சி, மாலை ஆகிய 3 வேளை சந்தி பூஜைகளை நிலம், கடல், மலை திவ்ய தலங்களில் ஆற்றியுள்ளதாக சுக்ரீவனின் தமையனான வாலி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. வளர்பிறை காலத்தில் கிழக்கு, மேற்கு, தெற்கு திசைகளில் 3 கடற்கரை தலங்களிலையும் சந்தி பூஜைகளை வாலி செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்போ சென்னை கபாலீஸ்வரர், மயிலாப்பூரில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில் போல் வாலி வழிபட்ட சிவமூர்த்தி கபாலீஸ்வரர் ஆவார் வாலி சந்தியா கால பூஜை ஆற்றி வழிபட்ட சிறப்பான கடற்கரை தலங்களில் இந்த நம்புதாளையும் ஒன்றுன்னு குறிப்பிடுறாங்க. இந்த கோயிலில் வழிபடுறதுக்குள்ள பலன் என்னன்னா, இப்போ கலியுகத்தின் நடப்பை கண்டு எங்கே தனது முதிய வயதில் தாம் எவருடைய ஆதரவின்றி போவோமோ, அருகில் எவரும் இல்லாமல் முதியோர் இல்லத்தில் தனித்து கிடப்போமோ அப்படின்னு அஞ்சி வாழ்கின்ற பெற்றோர்கள், குடும்பத்தார்கள் இப்போ அதிகரித்து வர்றாங்க. இவர்களுடைய மனத்தாங்கலை போக்கும் விதமாக இந்த தலம் இருக்கும். முதியோரை காக்கும் கடமை இளைய குலத்தாருக்கு நல்கி குடும்பம் ஒற்றுமையுடன் இருப்பதற்கு இந்த தலம் வந்து ஒரு அற்புதமான தலம். இது வந்து புண்ணிய பூமி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது தொண்டியில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த தொண்டியானது பட்டுக்கோட்டையிலேருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு ஒரு மையமாக இருக்குது. கிழக்கு கடற்கரை சாலையில் மையமாக இருக்குது. இந்த கோயிலே கிழக்கு கடற்கரை சாலையில் தான் இருக்குது. இப்போ மதுரையிலேருந்து வரணும்னா மதுரையிலேருந்து தொண்டி வரலாம், திருவாடனை வழியாக தொண்டி வரலாம். இப்படி திருச்சியிலேருந்து வர்றதா இருந்தாலும் புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவகோட்டை வந்து திருவாடானை வந்தோம்னா திருவாடானையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் தொண்டி இருக்குது. தொண்டியிலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த சிவாலயம் இருக்குது. மிகவும் பழமையான சிவாலயம். இங்கே வழிபட்டால் நிச்சயம் நம்பினோருக்கு கைவிடப்படாத ஒரு இறைவனாக இங்கே இருக்கார், அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்கார். இந்த அம்மனுக்கு அன்னபூரணேஸ்வரி அப்படிங்கிற பேர். ஏன்னா கேட்க கேட்க கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிறதுனால அன்னபூரணேஸ்வரின்னு இந்த இங்கே உள்ள அம்மன் அழைக்கப்படுது. காலையில் 6 மணிலேருந்து 10:30, காலையில் 11 மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் மாலை 4 மணிக்கு ஆரம்பித்து 6:30 மணி, 6:30 7 மணிக்குள்ளே நட திறந்திருக்கும். எப்போனாலும் வந்து வழிபடலாம்.
இந்த கோவிலுக்கு முன்பாக தீர்த்தம், அதுக்கு முன்பாக சுடுகாடுடன் இந்த சிவாலயமானது அமைப்பெற்றிருக்கு. இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு சிவாலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.